Hi friends, welcome to T N E-SEVAI channel. இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்கலாம். அது என்னன்னா, தமிழக அரசு பொங்கல் பரிசு பொருட்களுக்கான அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். தமிழர் திருநாள் தைப்பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பில் தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு வழங்குதல் ஆணைகள் வெளியிடப்படுகின்றன. அதாவது அரிசி அட்டை வைத்துள்ள குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழர் முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கும் தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்குறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த அரசாணைக்கான டேட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேற்று தான் ஜிஓ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கான ஆணை கொடுத்துருக்காங்க. மேலே படிக்கப்பட்ட தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக நிர்வாக இயக்குநரின் கடிதங்களில் எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான பொங்கல் பரிசு தொகுப்பாக அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்புடன் கூடிய தொகுப்பு வழங்கிட முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைய தேதி நிலவரப்படி ரெண்டு கோடியே பத்தொம்போது லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ரெண்டு எண்ணிக்கையிலான குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கிடும் பட்சத்தில் தோராயமாக ரூபாய் இரநூத்தி முப்பத்தி எட்டு கோடியே தொண்ணூற்றி ரெண்டு லட்சத்து எழுபத்தி ரெண்டாயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி ஒரு ரூபாய் செலவினம் ஏற்படும். நெக்ஸ்ட்டு இந்த பொருட்களுக்கான விவரம் கொடுத்துருக்காங்க. பச்சரிசி ஒரு கிலோ, இதன் விலை முப்பத்தஞ்சு ரூபாய். சர்க்கரை ஒரு கிலோ, இதன் விலை நாற்பது ரூபாய். ஒரு முழு கரும்பு, இதன் விலை முப்பத்தி மூணு ரூபாய். இந்த பொருட்களை எல்லாம் கொள்முதல் செய்ய மொத்தம் எவ்வளவு செலவாகும்னு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. மேலும் அரிசி அட்டை வைத்துள்ள குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் ரூபாய் ஆயிரம் பொங்கல் பரிசு தொகை வழங்குவதாக தமிழக அரசு சார்பில் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கான official G O one or two டேஸில் ரிலீஸ் ஆகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான ஆன்லைன் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.